குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த பதிவில் ஜூன் மாதம் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் செய்கிறீங்களோ அதை எப்பெல்லாம் செய்யலாம், எப்பெல்லாம் செய்யக்கூடாது, எந்த காலகட்டம், எந்த நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது, எந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை தெளிவாக அதில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பொருளாதார ரீதியான விஷயங்களை பார்த்துடலாம். ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் பொருளாதார ரீதியான பல மாற்றங்களை செய்ய காத்திருக்கீங்க. பல மாற்றங்களை செய்ய காத்திருக்கிறீங்க. எப்படின்னா, உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு ஆரம்பத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைமையை கொடுக்கும். இது எப்படி அப்படின்னா, கடன் வாங்கியாவது நம்மளுக்கு தேவையான காரியங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமையை கொடுக்கும். அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நம்ம போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அதுக்காக இந்த காலகட்டம் கடன் வாங்குறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சக்ஸஸ்ஃபுல்லாக வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பல விஷயங்கள் பெண்கள் மூலமாக முதல் 13 நாட்களுக்கு ஆதாயமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒன்றில் சிம்பிளாக ஒரு மெடிக்கல் ஷாப்பே இருக்குதுன்னு வைங்களேன். நீங்கள் மெடிக்கல் ஷாப் ரன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நிறைய லேடிஸ் கஸ்டமர்ஸ் தான் நிறைய வருவாங்க. கஸ்டமர்ஸ் அஸ்ட்ராலஜி பார்க்குறீங்க, நிறைய லேடி தான் கால் பண்ணி பேசுவாங்க, டைரெக்டாக வருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெண்களால் ஆதாயம் அப்படிங்கிறது அவங்க நம்மகிட்ட காசு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு அவங்க மூலயமா நம்மளுடைய தொழிலோ வேலையோ ஏதோ ஒன்று நடக்கும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துடும், அதை நம்மளால் சால்வ் பண்ண முடியாது, ஷார்ட் பண்ண முடியாது. அப்போது ஒரு பெண்ணினுடைய உதவி, அவங்களுடைய அறிவு நம்மளுக்கு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்தி நம்ம அந்த பிரச்சனையை ஷார்ட் அவுட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி முதல் 13 நாட்களுக்கு அப்படி இருக்குது. அதற்கு பின்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 13ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சில விஷயங்களை எந்த வித மாற்றமும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஸோ பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணணும், காசு பணம் வாங்க பிடிக்க, இந்த மாதிரி விஷயங்கள்னால் 13ஆம் தேதி வரைக்கும் ஓகே. அதன் பின்பு 26ஆம் தேதி வரைக்கும் எந்த விதமான மாற்றங்களையும் பொருளாதார ரீதியாக செய்ய வேண்டாம். அதே போல் இந்த காலகட்டம் புதுசாக ஒரு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது, புதிய விஷயங்களை கற்றுக்கணும்னு நினைக்கிறது அப்படிங்கிறதுல அந்த 13 to 26 வேண்டாம். முதல் 13 நாட்களுக்கு அது உங்களுக்கு ஃபேவராக இருக்குது.
இந்த 13 to 26 ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒத்து வராத, நம்மளுக்கு ஃபெயிலியரை தரக்கூடிய, நம்மளை கொஞ்சம் அமுக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்தை பழகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. சிம்பிளாக சொல்ல போனால் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றதுக்கு ஒரு கடைக்கு போகிறோம், அங்கே பிடிச்சிடுது, அதுக்கப்புறம் மறுபடியும் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கோம். பின்னாட்கள் அதனால தான் நம்மளுக்கு பாதிப்பு வர்ற மாதிரியான ஒரு அமைப்பு சொல்லுது. ஸோ அப்போ புதிய பழக்கங்கள் ஏதாவது உருவாகுதா இந்த காலகட்டம் அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். 13 to 26 அப்படி புதுசாக ஏதாவது நம்ம அந்த காலகட்டம் புதுசாக ஒரு மாற்றங்களை, பழக்க வழக்கத்தில் மாற்றங்களை செஞ்சுருக்கிறோம்னா அது நம்மளுக்கு ஆகாத மாற்றம் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இந்த காலகட்டம் இதில் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் 13 to 26 கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தது, பிரிஞ்சிருக்கிறோம், குடும்பத்துக்குள்ள தகராறுகள் இருந்தது அப்படின்னா குடும்ப தகராறுகளை முதல் 13 நாட்களில் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கணவன் மனைவி உறவில் ஒரு ஒட்டுதல், ஒரு பிரியம், ஒரு அன்பு, பாசம், அதே போல் அவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த ஊழல், இந்த விஷயங்கள் எல்லாம் வரக்கூடிய ஜூன் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. பிரிஞ்சே இருந்தாலும் மனைவி கிட்ட பேசணும் அல்லது கணவன்கிட்ட பேசணும், இந்த காலகட்டம் பேசுனா நம்மளுக்கு ஃபேவரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும், ஃபேவரான நம்மளுக்கு ஒரு மூவ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. 13 to 26 கணவன் மனைவிக்குள்ளே இணைஞ்சு பேசி சில முக்கிய முடிவுகள் எடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. அதை பயன்படுத்திக்கிறலாம். அடுத்ததான் 26ஆம் தேதிக்கு மேலே, 26ஆம் தேதிக்கு மேலே நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களில் நிறைய மாற்றங்களை செய்ய, பிடிச்ச விஷயங்கள்லாம் அவங்க மனசை ஆசைப்பட்டிருக்கும். ஒரு இந்த மொபைல் வாங்கணும், இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சாம்சங்கில் S25 அல்ட்ரான்னு ஒரு புதுசாக மாடல் வந்திருக்கு இல்லையா, அதை வாங்கணும்னு நம்ம நினைப்போம். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கே அப்படின்னாலும் இந்த காலகட்டம் காசு போனாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த பொருளை வாங்கிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்த ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க, சரிங்களா? குழந்தைகள் இருந்ததுன்னா உங்களுடைய ஆசைகளை குழந்தைக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. குழந்தைகள் இல்லை, வெளியில் இருக்காங்க, இல்லை அவங்க தனியாக சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, அவங்க நம்மளை நம்பி இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும்போது உங்களுடைய ஆசைகளை, நீண்ட கால ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுது 26ஆம் தேதிக்கு மேலே. ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான். அதே போல் குடும்பத்தில் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. சாதகமாக இருப்பாங்க அப்படிங்கிற அமைப்பு அப்படின்னு சொல்கிறது அவங்களுடைய கருத்துக்களை நம்மக்கிட்ட திணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை சொல்லுது. முக்கியமாக அந்த 13 to 26 மற்றவங்க கருத்து நம்மளுக்குள்ளே வந்து சேரும் அப்படிங்கிற அமைப்புகளை சொல்லுது. சுயமாக இயங்க முடியாது.
ஓகே, சரி. அதே நேரத்தில் வீடு, வண்டி, வாகனம், உடல் ஆரோக்கியமெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா முதல் 8 நாட்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பெரிய எந்த தொந்தரவுகளும் இல்லை. ஏதாவது இருந்தாலும் சின்னதாக மருந்து மாத்திரை சாப்பிட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் லாங் டைமாக கிரானிக்காக ஒரு உடம்புல நீண்ட நாள் வியாதிகள் இருக்குது அப்படின்னா அந்த 8ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த நீண்ட நாள் வியாதிகள் இருந்தாலுமே பெரிய பாதிப்புகள் இல்லாமல் நம்ம டே டு டே லைஃப்பை ஈஸியாக ரன் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை காட்டுது. பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் ப்ரொமோஷனுக்காக ஒருத்தர் பேச போகிறீங்க, ஒரு விஷயங்களை சொல்ல போகிறீங்க, அந்த பர்ஃபார்மன்ஸை காட்ட போகிறீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இருந்தாலும் 8ஆம் தேதிக்குள்ளே பண்ணிவிடுங்க. ஸோ அது நம்மளுக்கு சாதகமாக இருக்கும். அந்த 8 to 22 இந்த நாட்களில், இந்த 14 நாட்கள், அந்த 8 to 22 அந்த 14 நாட்கள் இந்த ப்ரொமோஷனுக்காகவோ உடல் ஆரோக்கியத்துக்காக மருத்துவம் பார்க்குறது, இல்லை ஆப்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான சில நிகழ்வுகள் செய்கிறதாகட்டும். அதே போல் வண்டி வாகனத்தில் வந்து ஒரு பழுது செய்கிறது, பழுது பார்க்குறது, சர்வீஸு கூடுறது. ஸோ இதெல்லாம் வந்து 8ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்படி நீங்கள் வண்டி சர்வீஸ் விட போகிறீங்க பரணி நட்சத்திரம் அப்படின்னா அங்கே என்ன ஆகும் அப்படின்னா திருப்தியாக சர்வீஸ் பண்ணி தரமாட்டான், ஏதோ ஒரு ஏமாற்றம் அங்கே நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது 8 to 22 service விட வேண்டாம் பரணி. அதே போல் தொழிலுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற விஷயம் இந்த 8 to 22 பண்ணக்கூடாது, அது not good அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்லுது. அதே நேரத்தில் குழந்தைகள் மூலமாக பண உதவிகள் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது 8 to 22. அப்போ நம்மளுக்கு பண தேவை இருக்குது, பண தேவை ஏற்பட போகுது பரணி நட்சத்திரத்திற்கு அப்படிங்கிறத அந்த 14 நாட்கள் எடுத்து சொல்லிடுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா வாழ்க்கை துணை அமைப்புகளில் சொல்லி பார்க்கும்போது நான் சொன்ன அந்த பீரியடு 13 to 26 ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய மனம் சார்ந்த விஷயங்களை சரியாக வெளிப்படுத்தக்கூடிய அமைப்புகள் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் துவக்கத்திலிருந்து இந்த மாத துவக்கத்திலிருந்து ஒரு 6 நாட்கள் அது சாதகமாக இருந்தாலும் 6ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் நம்மளுக்கு அந்த தடுமாற்றங்களை கொடுக்குது, மன ரீதியான தடுமாற்றங்களை கொடுக்குது. ஸோ அது நம்மளுக்கு தடுமாற்றங்கள் இருந்தால் நம்மளுக்கு ஃபேவராக மாறுமானா உறுதியாக ஃபேவராக மாறிடும், பயப்பட வேண்டாம். அப்போது இங்கே என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே நீங்கள் தடுமாற்றமாக பேசினாலும் சரி, உங்களுடைய யதார்த்தம் உங்கள் ஆள் மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் கரெக்டாக கன்வே ஆகிடும். அதனால் நல்ல ஒரு டைம் தான் இது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். கொஞ்சம் கோபம் மட்டும் ஆகாது, குறைச்சிக்கணும். அதே போல் சகோதர வழி உறவுகள்னால சின்ன சின்னதாக கசப்புகளும் சில நேரங்கள் இல்லை பல நேரங்களில் சகோதரத்துக்காக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் சொல்லுது. ஓகே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 7339123436.
அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வேலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. டேட் மட்டும் சொல்லிடுறேன். வேலை அமைப்புகள்னு சொல்லி பார்க்கும்போது முதல் 3 நாட்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அந்த மூணாவது நாள்லேருந்து 9ஆம் நாள் வரைக்கும் அந்த கிட்டத்தட்ட அந்த 6 நாட்கள் வேலையில் கூட வேலை செய்யக்கூடிய ஆட்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த டாக்குமெண்ட் இருக்குது, டாக்குமெண்ட் ஷேர் பண்ணணும், பிடிக்கணும், இல்லை ஒரு பேப்பர் எழுதி கொடுக்குறாங்க, ஒரு ப்ராஜெக்ட் ஒரு டிசைன் கொடுக்குறாங்க, எதுனாலும் சரி பக்காவாக வச்சுக்கோங்க, மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் 9ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அத்தனையுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. 16ல் 24ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது. இப்போ முடிஞ்சளவு அந்த 3 to 9 அந்த தேதிகளில் மட்டும் வேலையில் கவனமாக இருந்தால் போதுமானது அப்படிங்கிறத கிளியராக சொல்லிக்கிறேன். மேலும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும், ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வந்தால் போதுமானது. அற்புதமான மாற்றங்களை இந்த மாதம் நீங்கள் பார்ப்பீங்க. நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.